ஒருத்தர் 7ஆம் தேதி பிறந்திருக்கிறாரு. அவர் வந்து 3ஆம் தேதி உள்ளவங்களை திருமணம் பண்ணக்கூடாது. பண்ணிட்டாங்க, அவங்களுக்குள்ள பிரச்சனை இல்லை. ஆனால் பிறக்கிற குழந்தைக்கு இந்த மாதிரி வரும். அதேமாரி ஒருத்தர் பிறந்த தேதியில் 7, 3, 8 கணவன் மனைவிக்குள்ள, இன்னொருத்தருக்கு 8, 3, 8, இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணாக்கா ஆர்டிசம் உள்ள குழந்தை பிறக்கும். என் கணிதம் மூலமாகவும் இதை சொல்லிட்டேன் நான். அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இது எதுக்காக சொல்ல வந்தேன், இந்த ஆர்டிசம் ஹைப்பர் ஆட்டிடியூடுங்கிறது வெறும் வந்து நம்ம பிளைண்டாக சொல்லி விட்டுற முடியாது. இப்படி தான் அப்படி தான் அதுக்கு தான் குடிக்க முடியாது. நான் 3 விதமாக சொல்லிட்டேன். ஒன்று வந்து அந்த டெலிவரி நேரத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் சொன்னது வந்துட்டு நிச்சயமாக 1% ஆளுங்க கூட தெரியாது. இப்போ கேட்குறதுக்கு புதுமையாக இருந்திருக்கும், வித்தியாசமாக இருந்திருக்கும். செக் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். சீனியர் மோஸ்ட் உள்ளவங்களுக்கு நல்லா தெரியும் அதுதான் உண்மைன்ட்டு. அதுவும் அதுதான் உண்மை இல்லை, அது ஒரு காரணமான உண்மை. அடுத்து ஜெனட்டிக்லும் வரும். அந்த பாவம் புண்ணியங்கள்லாம் வருதுன்னு இல்லையா, அதெல்லாம் இது வந்துடும். யாருக்கு வரும்?